ஓகே, விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எள் விவசாயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டாவது பிட்டு இந்த வருஷம் நான் வந்து மக்காசோளம் ஊன போகிறது கிடையாது, எள் விவசாயம் தான் பண்ண போகிறேன். அதுவும் முழுசாக எள் விவசாயமா அப்படின்னா கிடையாது, ஒரு ஆறு குழிக்கு மட்டும் தான் எள் விவசாயம் அப்படிங்கிறத பண்ண போகிறேன். ஸோ அந்த எள் விவசாயம் அப்படிங்கிறது நான் மட்டும் இல்லாமல் எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். போன வருஷமாக ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை எள் விவசாயம் அப்படிங்கிறத பண்ணியிருந்தேன். இதே மாதிரி ஒரு காய்ச்சல் வந்தது. ஸோ இதுக்கு மேலே நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால எள் விவசாயம் அப்படிங்கிறத பண்ணியிருந்தேன். அப்போ ஒரு video A to Z video போட்டிருந்தேன். இப்போ இந்த வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாக இது இது இப்படி இப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக ஒரு வீடியோவாக போட்டுருவோம். ஓகே, பொதுவாக எள்ளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது என்ன அப்படின்னா வெள்ளை எள்ளு, சிகப்பு அந்த எள் இருக்கு இல்லையா அது, அடுத்ததாக கருப்பு எள்ளு, இதுதான். ஓகே, இதில் நான் சூஸ் பண்ணக்கூடியது கருப்பு எள்ளு. எதற்காக கருப்பு எள் சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா எண்ணெய் வந்து அதிகமாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய, எண்ணெயை உற்பத்தி பண்ண வீட்டுக்கு எண்ணெய் தேவை அது இதுங்கிற மாதிரியா இருந்தால் அதிகமாக வந்து கருப்பு எள்ளையும் அண்டு ப்ரௌன் கலர் சிகப்பு எள்ளையும் வந்து யூஸ் பண்ணுவாங்க. வெள்ளை எள்ளை பொறுத்த வரைக்கும் இந்த எப்படி சொல்கிறது ஹெல்த்தி ஃபுட்ஸுன்னு சொல்லுவாங்க, ஒரு சில விஷயங்களுக்கு பயன்படுத்துவாங்க. அது மாதிரியான இதற்கு பயன்படுத்தக்கூடியதான் வந்து பார்த்தா எள் வெள்ளை எள் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ இதுதான் சொல்லக்கூடியது. ஓகே, பொதுவாக இந்த எள்ளோட ஆயுட்காலம் அப்படிங்கிறது நீங்கள் எந்த வெரைட்டி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி யூடியூப்பில் போட்டு பார்த்தீங்கன்னா டிஎம்இ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ்னு போடுவாங்க. அப்புறம் ஆர்ஐ சிக்ஸ் இதுமாரி நிறைய வகை, என்னது விஆர்ஐயா V R I two three four five seven அப்படின்னு ஊர் இப்போ வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது. இந்த வெரைட்டிஸ் எல்லாம் எல்லா இடத்துலையும் எல்லா மார்க்கெட்லேயும் கிடைக்குதா அப்படின்னா எல்லா இடத்துலையும் எல்லா மார்க்கெட்லேயும் கிடைக்கிறது கிடையாது. அதனால் நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் வெரைட்டியை சொல்லி இந்த வெரைட்டி நீங்கள் பயன்படுத்துங்கிற ஒரு டாபிக் நான் போகவே இல்லை. எள்ளை பொறுத்த வரைக்கும் வேணா இப்போ எங்கள் ஏரியாக்கள் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வின் த்ரீ அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான் பிளாக்ல யூஸ் பண்ணியிருக்கேன், யூஸ் பண்ண போகிறேன். ஓகே, இது வந்து சிவசக்தியில் வரக்கூடிய அஸ்வின் த்ரீ. ஓகே, சிவசக்தியிலே டிஎம்வி ஃபோர்னு ஒன்று இருக்குது, டிஎம்வி டூன்னு ஒன்று இருக்குது. ஸோ இதுமாரி நிறையா இருக்குது. ஓகே, ஸோ இதுக்குள்ளே நம்ம போய் குழப்பிக்க தேவையில்ல, ஒவ்வொரு பிராண்டு ஒவ்வொரு இதெல்லாம் இருக்குது. ஓகே, ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம பார்த்த தேவையில்ல. இருந்தாலும் ஒரு சிலர் என்ன கேட்பாங்கன்னா சொல்லியிருந்தால் நல்லா இருக்குமே அப்படிம்பாங்க. அப்படி பார்க்குறப்ப நம்ம வந்து விஆர்ஐ ஒன்று, T M V seven, T M V four, V R I three, V R I five, கோ ஒன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெரைட்டி, அதிக ஈல்டு கொடுக்கக்கூடியது. குறைஞ்சது உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது கிலோவிலேருந்து நானூற்றி ஐம்பது கிலோ வரைக்கும் வந்து ஒரு ஏக்கருக்கு கொடுக்கக்கூடிய லெவலில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான் இது எல்லாமே. ஓகே, ஸோ இந்த வெரைட்டிஸ் எல்லாமே கருப்பும் வெள்ளையும் கலந்த வெரைட்டிஸ். அதை பார்த்துங்க. இது எல்லா வெரைட்டிலையுமே எண்ணெய் உற்பத்தி வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் வந்து ஆயில் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இது முடிஞ்சிருச்சு. நம்ம நேராக வீடியோக்குள்ளே வருவோம். இப்போ வந்து இந்த டிஸ்டன்ஸ் அப்படின்னு இருக்குது இல்லையா, அந்த டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த எள்ளு பயன்படுத்தினாலும் முப்பது சென்டிமீட்டர் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது முப்பதுக்கு முப்பது முப்பது சென்டிமீட்டர் அப்படிங்கிறதான் கணக்கு. ஓகே, ஒரு லைனுக்கு இன்னொரு லைனுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி அப்படிங்கிறது முப்பது, செடிகளுக்கும் செடிகளுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி அப்படிங்கிறது பத்து டு பதினஞ்சு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அந்த செடிக்கும் செடிக்குமான இடைவெளியில நம்ம பெரும்பாலும் யாருமே உடன்பட்டு கொள்ள மாட்டோம். பட் அந்த லைனுக்கும் லைனுக்குமான கேப் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது சென்டிமீட்டர்னு சொல்கிறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது சென்டிமீட்டர் நம்ம ட்ரிப்புக்கு ட்ரிப்பு தான் போட போகிறோம். இந்த பக்கம் இந்த பக்கம் போடுறதுனால உதாரணத்துக்கு இப்போ ட்ரிப்பு இப்படி இருக்குன்னா, கருப்புல ட்ரிப்பு இப்படி இருக்குன்னா, இதுலேருந்து இந்தாண்ட ஒரு முப்பது சென்டிமீட்டர், இதுலேருந்து இந்தாண்ட ஒரு முப்பது சென்டிமீட்டர் டு இருபது சென்டிமீட்டர் கணக்கு வச்சு அடுத்த ட்ரிப்புக்கும் கணக்கு பண்ணி பார்க்குறப்ப இவங்க சொல்லக்கூடிய அந்த முப்பது சென்டிமீட்டருங்கிறத எக்ஸஸ் ஆகி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர் அப்படிங்கிற ஒரு கணக்கில் வந்து நிற்கும். ஓகே, இப்போ எனது வந்து மூணே கால் அடி ட்ரிப்பு அப்படிங்கிறப்ப இந்த ட்ரிப்புல இருந்து இந்தாண்ட ஒரு இருபது சென்டிமீட்டர் கேப் விட்டு நான் போட்டு இந்தாண்ட இருபது சென்டிமீட்டர் கேப் விட்டு போட்டோம்னா செடிக்கும் செடிக்குமான கேப்புங்கிறது முப்பது சென்டிமீட்டர் ஆகிடும். அதேமாதிரி அந்த ட்ரிப்புக்கும் அந்த செடியிலேருந்து அடுத்த ட்ரிப்போட செடிக்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது சென்டிமீட்டர் கேப்பு, முப்பது டு நாற்பது சென்டிமீட்டர் கேப்புங்கிறது வர ஆரம்பிச்சிடும். ஸோ ட்ரிப்பில் ரெண்டு பக்கமும் நம்ம உருட்டும் பொழுது நமக்கு இதோட ஆக்குபேஷன் அப்படிங்கிறது வந்து சேர்ந்துடும். இவங்க கொடுத்துருக்கக்கூடிய அளவு செடிக்கும் செடிக்குமானது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்மளாம் எள்ளெல்லாம் ஊனி முளைச்சி வந்ததுக்கப்புறம் நம்ம களைச்சி விடுவோம் இல்லையா? ஸோ இப்படி களைச்சி விட்றப்ப அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு அடர்த்தியாக இருக்குது என்ன அப்படிங்கிறத டிபெண்ட் பண்ணி நம்ம வந்து அதை களைச்சி விட்ற வேலைக்கு போய்க்கலாம். ஓகே, ஸோ அடி உரமாக என்ன போடலாம் அப்படின்னா ஒன்று தான், ஒன்று டிஏபி போட்டு விட்டுருங்க. ஓகே, ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சது ஒரு முப்பது கிலோவாவது போடணும் டிஏபி. ஓகே, அப்படி இல்லைன்னா இருபதுக்கு இருபது முப்பது கிலோவாவது போடணும். அப்படி இல்லை உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு மூட்டை போட்டு விட்டுருங்க. ஸோ கூடவே உங்களால் முடிஞ்சு அப்படின்னா C M S calcium magnesium sulphur content இருக்கக்கூடிய உரங்கள் ஒரு பத்து பாஞ்சு கிலோ நீங்கள் போட்டுக்கலாம். அதாவது வேல் நியூட்ரியன்னு சொல்லுவேன், கீர்த்தின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதில் ஒரு பாஞ்சு கிலோ இருபது கிலோ நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒரு நல்ல ஈல்டு அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியும். இது அடி உரம். எள்ளு போட்ட சரியாக இரண்டு அல்ல இரண்டு நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் களைக்குழிங்கிறத ஸ்ப்ரே பண்ணிடணும். ஓகே, ப்ரீ எமர்ஜென்சி herbicides வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணிடணும். அது என்ன பண்ணலாம் அப்படின்னா அலிட்டோ அப்படி இல்லைன்னா பெண்டிமித்திலின், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியது. இதற்கு மாறுதல் அப்படின்னு சொல்லி இன்னும் பெருசாக எதுவும் வர கிடையாது, நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. நீங்கள் அலிட்டோ யூஸ் பண்ணாலும் சரி, பெண்டிமித்திலின் யூஸ் பண்ணாலுமே சரி, டேங்க்கு எண்பது டு நூறு எம்எல் அப்படிங்கிற லெவலில் நீங்கள் போட்டு அடிச்சிங்கன்னா தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது நான் சொல்லக்கூடிய அளவு அப்படிங்கிறது பதினாறு லிட்ரு பதினேழு லிட்ரு தண்ணியை வந்து கலந்து மிக்ஸ் பண்ணி அடி டேங்க்குக்கான அளவு தான் இந்த எண்பது டு நூறு எம்எல் அப்படிங்கிறது. இல்லைப்பா நான் வந்து பத்து லிட்டரு தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஐம்பது டு அறுபது எம்எல் போட்டு அடிச்சிங்க அப்படின்னா ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்கும். அலிட்டோ அப்படின்னா பெண்டிமித்தில் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்றை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த களைக்கொல்லி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த களைக்கொல்லி யூஸ் பண்ணியாச்சு. அடுத்தது என்னடா பண்ணுறதுன்னா பதிமூணு அல்லது பதினஞ்சாவது நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் நைன்டீன் அப்படிங்கிறத ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணும். ஓகே, ஆல் நைன்டீன் இருக்கு இல்லையா, அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த ஆல் நைன்டீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரே அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இன்றைக்கி ஆல் நைன்டீன் வந்து இப்போ ஒரு டேங்குக்கு இருபத்தஞ்சி கிராம் போட்டு ஸ்ப்ரே பண்ணுறதுனாலும் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா லிக்விட் ஃபார்மேட்லேயும் நிறையா இருக்குது. ஓகே, ஒவ்வொரு பிராண்டுக்கும் ஒவ்வொரு அளவு இருக்குது. ஸோ அப்படி அதில் நீங்கள் வந்து வாங்கி ஸ்ப்ரே பண்ணுறதுனாலும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இருபது டு சாரி இருபத்தஞ்சாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் களைகள் அப்படிங்கிறது முளைச்சி வந்திருக்கும். ஓகே, ஸோ அப்படி வரக்கூடிய களைக்கொல்லிகளை ஒன்று டர்கா சூப்பர் இல்லை சொசைட்டி. இப்பயும் அதே தான் சொல்கிறேன், அந்த டர்கா சூப்பர் சொசைட்டி அடிச்சுக்கிற அளவுக்கு எள்ளு வயல்களுக்கு இது வரைக்கும் ஒரு களைக்கொல்லி வரவே கிடையாது. இது வந்து டேங்குக்கு ஒரு சில இருபத்தஞ்சு எம்எல் போட்டால் போதுங்கிறாங்க. நம்ம வந்து பதினாறு லிட்டர் பாஞ்சு லிட்டர் யூஸ் பண்ணுறதுனால முப்பது எம்எல் ஒரு டேங்குக்கு நீங்கள் போட்டு அடிச்சிங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது டர்கா சூப்பர் யூஸ் பண்ணாலும் சரி, சொசைட்டி யூஸ் பண்ணாலும் சரி, ஒரு நல்ல ரிசல்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? முப்பது நாளில் அடுத்த உரம் அப்படிங்கிறத நம்ம வைக்க வேண்டிய காலகட்டம். ஸோ முப்பது நாளில் நம்ம அடுத்த உரம் அப்படின்னு வைக்கும் பொழுது உங்கள் ஆப்ஷன்ஸ் தான். ஒன்று பதினாறுக்கு இருபது யூரியாவோட கண்டென்ட்டை குறைச்சி பாஸ்பரஸோட கண்டென்ட்டை அதிகப்படுத்திடுங்க. ஓகே, இருபது பர்சன்டேஜ் வந்து இருபதுக்கு இருபது வரும், அது போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா பத்துக்கு இருபத்தாறு வந்து பார்த்தீங்கன்னா போடுங்க. பத்துக்கு இருபத்தாறு இப்போ ஒரு இருபத்தஞ்சு கிலோ வந்து அரை ஏக்கருக்கு போட்டுவிட்டு ஒரு ஏக்கருக்கு போட்டு விட்டுட்டு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாவது நாள் இல்லை அறுபதாவது நாள் பக்கமாக ஒரு உரம் போட வேண்டிய இருக்கும். அந்த டைமில் மீதி அரை மூட்டையை போட்டிங்க அப்படின்னா நல்ல ஈல்டு அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது நாற்பத்தஞ்சாவது நாள் வந்து பொட்டாஸ் போட சொல்லுவேன். அந்த இடத்துல பொட்டாஸ் பதில் பத்துக்கு இருபத்தாறு இப்போ அரை மூட்டை போட்டுட்டு அப்போ அரை மூட்டை போட்டிங்க அப்படின்னாலும் ஓகே. இல்லை பத்துக்கு இருபத்தாறு இப்போ ஒரு மூட்டை போட்டுட்டு அப்போ பொட்டாஸ் மட்டும் ஒரு பாஞ்சு டு இருபது கிலோ போட்டுக்கிட்டாலும் சரி நாற்பத்தைந்தாவது நாள். ஓகேங்களா? இதில் முப்பதாவது நாள் வந்து ஆல் நைன்டீன் மறுபடியும் ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு முப்பத்தஞ்சு டு நாற்பதாம் நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூக்கிற தருணம், பூவெலாம் வெளியே வர டைம். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்று ஃபேண்டசி ப்ளஸ் அப்படிம்பாங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டப்பாவில் சிவப்பு கலரில் வரும், ஃபேண்டி ப்ளஸ் அப்படின்னு சொல்லி வரும். ஓகே, அது ஒரு டேங்குக்கு பத்து எம்எல் ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ வந்து வந்து பார்த்திங்கன்னா விப்புல் பூஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த விப்புல் பூஸ்டர் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேங்குக்கு பத்து எம்எல் அப்படிங்கிற லெவலில் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா பூக்கள் நல்லா பூத்து நல்லாவே ஆர்கானிக்காக இருக்கும். ஓகே, ஸோ அதற்கப்புறமேட்டுக்கு நாற்பத்தி ஐந்தாவது நாள் மறுபடியும் ஆல் நைன்டீனோ இல்லை மைக்ரோ ஃபுட் ஏதாவது நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா செடியோட வளர்ச்சிகள் அப்படிங்கிறது சீராக இருக்கும், பச்சை பச்சையாக இருக்கும், நோய் தாக்குதல் அப்படிங்கிறது விட்டு போகாது. நான் இது எதற்காக பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஸ்ப்ரே பண்ண சொல்கிறேன்னா ரிப்பீட்டடாக இந்த நோய் தாக்குதல் மற்றும் இந்த செடியோட வளர்ச்சி அப்படிங்கிறது கரெக்டாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஈல்டு அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து அறுபதாவது நாள் வரைக்கும் நீங்கள் அறுபதாவது நாளும் ஐம்பது கிராம் அப்படிங்கிற லெவலில் ஆல் நைன்டீன் போட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஓகேடா, இதை மட்டும் சொல்லிட்டு அந்த நோய் தாக்குதல் பூச்சி தாக்குதல்கள் எல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னா இதில் வரக்கூடிய நோய்கள் பூச்சிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது தத்துப்பூச்சி, இலைப்புள்ளி, சாம்பல் நோய், அப்படி இல்லைன்னா புழு, இதுதான் வரப்போகுது. இது எல்லாத்துக்குமே ஒரே இதுதான். மோனோகுரோட்டோபாஸ் ஒரு டேங்குக்கு எண்பது எம்எல் போட்டுக்குங்க. ஓகே, சின்ன பயிராக இருந்தால் ஐம்பது எம்எல் போட்டுக்குங்க. பெரிய பயிராகிடுச்சு அப்படின்னா அது ஒரு முப்பது நாட்களுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஐம்பது எம்எல் போதும் மோனோகுரோட்டோபாஸ். அதுக்கப்புறமேட்டுக்கு அசிபேட். ஓகேங்களா, அசிபேட் எல்லாருக்குமே தெரியும். ஓகே, அசிபேட் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை கார்னோசியம் மோனோசிப் சாஃப்ட் டெக்னிக்கல் யூஸ் பண்ணாலும் சரி, இருபத்தஞ்சு டு முப்பது கிராம் ஒரு டேங்குங்கிற அளவில் யூஸ் பண்ணிக்கிட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபர் வந்து டேங்குக்கு ஒரு இருபது டு இருபத்தஞ்சு கிராம் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த சாம்பல் நோயை ஆரம்ப லெவலில் நீங்கள் கட்டுப்படுத்திடலாம். ஸோ டோட்டலாக நீங்கள் எள்ளு வந்து நீங்கள் அறுவடை பண்ணுறதுக்கு monocrotophos, acephate, mancozeb and sulphur இது இருந்தாலே போதுமானது. ஸோ அந்தந்த பயிரோட காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம டோசேஜை மாற்றி நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா நல்ல ஈல்டுங்கிறத கண்டிப்பாக எடுக்க முடியும். ஸோ இந்த நான் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பிளாக் இருக்கு இல்லையா, கருப்பெள்ளு, இதோட ஈல்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றம்பது கிலோ ஒரு ஏக்கருக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வந்து ஆறு குழி தான் வந்து பயிரிட போகிறேன். ஸோ ஆறு குழிக்குங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது கிலோ எடுத்தாலே போதுமானது தான். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக தண்ணியே இல்லை அப்படிங்கிற நிலைமையில் அவங்க சொல்லியிருந்தது. நம்ம தண்ணி கொஞ்சம் பாய்ச்சலாம், பிரச்சனை இல்லை. எள்ளு செடிகளுக்கு ஒரு மிதமான தண்ணி கொடுத்தாலே போதுமானது. அதனால் அதிகமான ஈல்டு வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.